பட் ஏன்னா ஒரு மனிதன் தனியாக இருந்துட்டு இருக்கும்போது வந்து நிறைய டிப்ரெஷன் போய் லாக் ஆகும். அப்படிதான் அவர் நிறைய விஷயங்களை போய் லாக் ஆகி அவருக்கு அவரே உடல்நிலை கெடுத்துட்டு சில தீய பழக்கங்களுக்கெல்லாம் போய் அவர் அடிமையாகி அப்படிலாம் இருந்துட்டு, பட் இதற்கு முன்னாடியும் அவர் விஷால் அவர்கள் வந்து 2-3 ஆக்டர்ஸ் வந்து லவ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அது சில காரணங்களால வந்து கொஞ்சம் பிரேக்கப் ஆச்சு. அதில் நம்ம சரத்குமாருடைய டாக்டர் வரலட்சுமி அவங்களையும் ரொம்ப டீப்பாக லவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு 2019 இதில் சம்திங் ஒரு டாக்டரோட அவங்க வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் நடந்தது விஷால் அவர்கள். பட் அது மேரேஜ் வரைக்கும் போல என்கேஜ்மெண்ட்டோட ஸோ அதுவும் முடிஞ்சு பிரேக்கப் ஆயிடுச்சு. என்னமோ தெரியல, அவருக்கு இந்த மேரேஜில் வந்து அவர் நிறைய பிரேக்கப். பட் அது கிட்டத்தட்ட இப்போ 99% முடிஞ்சிருச்சு. அநேகம் ஆகஸ்ட்ல வந்து ஓப்பன் ஆகுது. அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு. அந்த நடிகர் சங்க கல்யாண மண்டபத்தில் தான் விஷாலுடைய மேரேஜ் நடக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. நீங்கள் சொல்றது மாதிரி அந்த தேர்ட் பர்சன் மூலமாக அந்த மூன்றாவது நபர் மூலமாக தானாக வந்ததா, இல்லை இவர்களே மூன்றாவது நபர்கிட்ட சொல்லி நீ முதல் ஓப்பன் பண்ணி விட்டுரு, அப்புறம் நாங்கள் பின்னாடி பேசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாங்கிற ஒரு விஷயம் வேறு ஒன்று இருக்கு இல்லையா?
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜே யாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனியர் ஜேர்னலிஸ்ட் திண்டுக்கல் வெங்கடேசன் அவர்களை தான் பார்க்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
கடந்த 3 நாளாவே விஷால் அவர்களை பத்தி தான் பெரும் வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து சார்?
இல்லை, அது ஒரு நல்ல விஷயத்தை தான் அவர் கொஞ்சம் லேட்டாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய திருமண அவர் யாரை லவ் பண்ணுற அந்த பொண்ணை அறிமுகப்படுத்தினார், டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. பட் இது ஒரு லாங் டைமாக அவங்களுடைய அந்த ஒரு அஃபெக்ஷன் போய்கிட்டு தான் இருந்தது. அதற்கு வேண்டிய ஒரு நேரத்துக்காக விஷாலும் சாய் தன்சிகா வெயிட் பண்ணாங்க. அந்த யோகிடா படத்தினுடைய ப்ரொமோஷனில் அந்த மேடையை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதை வந்து மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் சொல்லணும்னு சொல்லிட்டு இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. பட் இது வரைக்கும் பார்த்த விஷால் இதற்கு அப்புறம் சாய் தன்சிகா மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமேல் வேற ஒரு விஷாலை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். பழைய ஆக்டிவான அந்த துரு துருன்னு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்த ஒரு விஷாலை இனிமேல் பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோடய பார்வைக்கு தெரிஞ்சுது. பட் ஏன்னா ஒரு மனிதன் தனியாக இருந்துட்டு இருக்கும்போது வந்து நிறைய டிப்ரெஷன் போய் லாக் ஆவாங்க. அப்படிதான் அவர் நிறையா விஷயங்களை போய் லாக் ஆகி அவருக்கு அவரே உடல்நிலை கெடுத்துட்டு சில தீய பழக்கங்களுக்கெல்லாம் போய் அவர் அடிமையாகி அப்படிலாம் இருந்துட்டு இதற்கு அப்புறமேல் அவருடைய இந்த பயணம் ரொம்ப நல்லாவே இருக்கும். சாய் தன்சிகாவுடைய அவர் மேரேஜ் பண்ணிக்கிறதும் வந்து அவங்களும் வந்து ஒரு பொறுப்புள்ள ஒரு ஆர்டிஸ்ட் தான். ஸோ நல்ல ஒரு ஃபீமேல் அவங்க. பட் இவருக்கு ஏற்ற நல்ல ஹைட்டு வெயிட்டு, அதாவது நல்ல ஈக்குவலான ஒரு ஜோடின்னு நம்ம சொல்ல வரலாம். பட் அது அவர் ரொம்ப நாளே சொல்லிகிட்டு இருந்தார், நான் ஒரு நடிகை லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன், அதுக்கு நேரம் வரும்போது நான் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணுறேன்னு சொன்னார். பட் இதற்கு முன்னாடியும் அவர் விஷால் அவர்கள் வந்து 2-3 ஆக்டர்ஸை வந்து லவ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அது சில காரணங்களால வந்து கொஞ்சம் பிரேக்கப் ஆச்சு. அதில் நம்ம சரத்குமாருடைய டாக்டர் ஸோ வரலட்சுமி அவங்களையும் ரொம்ப டீப்பாக லவ் பண்ணாங்க. பட் அவங்களும் ரொம்ப விஷால் மேல வந்து ரொம்ப அஃபெக்ஷன் வச்சுருந்தாங்க. பட் சில காரணங்களால பிரேக்கப் ஆச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்களும் மேரேஜ் பண்ணி செட்டில் ஆகிட்டாங்க. அதற்கு பிறகு அவங்க ரொம்ப டீப்பாக லவ் பண்ணது வந்து நம்ம லட்சுமி மேனன் அவங்கள வந்து ஸோ ரொம்ப ரொம்ப வந்து அஃபெக்ஷன் வச்சுருந்தாங்க. பட் அதுவும் ஏதோ தெரியல, சில காரணங்களுக்காக பிரேக்கப் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு 2019 20 சம்திங் ஒரு டாக்டரோட அவங்க வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் நடந்தது விஷால் அவர்களுக்கு. பட் அது மேரேஜ் வரைக்கும் போல் என்கேஜ்மெண்ட்டோட ஸோ அதுவும் முடிஞ்சு பிரேக்கப் ஆகிடுச்சு. என்னமோ தெரியல, அவருக்கு இந்த மேரேஜில் வந்து அவர் நிறைய பிரேக்கப். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அபோவ் 45 இயர்ஸ் ஆகிடுச்சு. பட் இது வந்து ஒரு சரியான நேரம். ஏன்னா அவருடைய நண்பர்கள் எல்லாமே மேரேஜ் பண்ணிட்டு இப்போ செட்டில் ஆகிட்டாங்க. அதில் ஒருத்தர் தான் பாக்கி, நம்ம லிட்டில் சூப்பர் ஸ்டார் STR மட்டும்தான் பாக்கியாக இருக்கார். அவருக்கும் பெண் படலம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஷால் அந்த அறிவிப்பு வந்து நான் ஒரு நல்ல விஷயமாக தான் நான் பார்க்குறேன். இதற்கு பிறகு அவருடைய அந்த லைஃப் ஜேர்னி வந்து ஸோ ரொம்ப நல்லா வந்து அருமையாக இருக்கும். மீண்டும் ஒரு விஷாலை வந்து நம்ம பவர்ஃபுல்லான ஒரு ஆக்ஷன் ஹீரோ விஷால் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அவருடைய எய்மே வந்து என்னென்னா, நடிகர் சங்கத்துடைய கட்டிடத்தை முடிச்சுட்டு தான் மேரேஜ் பண்ணணும். ஸோ அப்படிங்கிறதுல வந்து மிகப்பெரிய லட்சியமாகவே வச்சுருந்தார் அவர். பட் அது கிட்டத்தட்ட இப்போது 99% முடிஞ்சிருச்சு. அநேகம் ஆகஸ்ட்டில் வந்து ஓப்பன் ஆகுது. அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குது. அந்த நடிகர் சங்க கல்யாண மண்டபத்தில் தான் விஷாலுடைய மேரேஜ் நடக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்ப கிராண்டியராக திரையுலகமே திரண்டு அவருடைய திருமணத்தை அதை ரொம்ப வந்து அழகாக நடத்தி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த நிலையில தன்ஷிகா அவங்க வந்து ஒன்று சொல்லியிருக்காங்க, இந்த விஷயத்த நாங்கள் வெளியில சொல்லணுன்றதே இல்லை, இது வந்து ஒரு தேர்ட் பர்சன் அவங்க தான் வந்து இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெய்லர் லான்ச்சில் வந்து அவங்க அந்த அளவுக்கு காட்டிக்கல. ஏன்னா தேர்ட் பர்சன் ஸ்ப்ரெட் பண்ணதை இவங்க ட்ரெய்லர் லான்ச்சில் அவ்வளோ ஏதோ இவங்களா அதை சொன்ன மாதிரி அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்கல்ல, அதை பற்றி என்ன சொல்றீங்க?
இல்லை, அப்படி இல்லை, யார் மூலம் வெளியே வந்தாலுமே ஒரு நல்ல தகவல் தானே வெளியே வந்திருக்கு. அதை விஷாலும் வந்து உங்களுக்கு அந்த அவங்க வந்து லவ் பண்ணுற விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க. சாய் தன்சியும் சொல்லிட்டாங்க, யார் மூலமோ ஒருத்தர் மூலம் வரணும். அது அந்த நீங்கள் சொல்கிறது மாதிரி அந்த தேர்ட் பர்சன் மூலமாக அந்த மூன்றாவது நபர் மூலமாக தானாக வந்ததா, இல்லை இவர்களே மூன்றாவது நபர்கிட்ட சொல்லி நீ முதல் ஓப்பன் பண்ணி விட்டுரு, அப்புறம் நாங்கள் பின்னாடி பேசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாங்கிற ஒரு விஷயம் வேறு ஒன்று இருக்கு இல்லையா?
ம் ம்
பட் மொத்தத்தில் நீங்கள் எப்படி இருந்தாலும் பார்த்தோம்னாலும் ஒரு நல்ல விஷயந்தான் தகவல் வந்திருக்கு. ஒரு கெட்டான செய்தி அவர் ஒன்றும் சொல்லலை, மூன்றாவது நபர் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட.
ம்
பட் அவங்க லவ் பண்ணுறாங்க, மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க, அவங்க லைஃப் ஸ்டடி பண்ண போகிறாங்க விஷயத்தான் சொல்லியிருக்காரு. அதை வந்து இப்போ நம்ம நல்ல விஷயமாக தான் எடுத்துக்கணும்.
இவங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி, அவங்க தேர்ட் பர்சன் தான் சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. அதை வந்து அவங்க எப்படி அவங்க சொல்லிடணும் இல்லையா, இந்த மாதிரி நம்ம வெளியில சொல்ல போறோன்றத அவங்களா ஒன்று சொல்லியிருக்கணும். இல்லைன்னா இல்லை அவங்க சொல்லிட்டாங்க இதுல சொல்ல விருப்பம் இல்லைன்ற மாதிரி முடிச்சு விட்டுருக்கணும். அவங்க பார்த்தீங்கன்னா அப்படியும் காட்டிக்காம இப்படியும் காட்டிக்காம ரெண்டு ஒரு டபுள் மைண்டாவே இருந்திருக்காங்கல்ல, அதை பத்தி.
இல்லை, இந்த இவங்களுடைய சாய் தன்சிகா லவ் பண்ணுற விஷயமும் அன்னைக்கு ஈவினிங் அந்த யோகிடாவுடைய ப்ரொமோஷன்லையும் அவங்க வந்து அதை ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்கிற விஷயம் வந்து ஒன் டே பிஃபோரே எல்லாருக்குமே தெரிஞ்சாச்சு. சோசியல் மீடியா பூரா தெரிஞ்சது, எல்லா சேனல்லையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க.
ம் ம்
பட் அந்த ஸ்பாட்டில் அப்பைங்கிற ஒரு விஷயம் கிடையாது. அதுக்கு முன்னாடியே தெரிஞ்ச விஷயந்தான். நீ விஷால் வந்து அவருடைய மேரேஜ் வந்து ஃபோக்கஸ் பண்ண சொல்ல போகிற தகவல் அப்படிங்கிற விஷயம்.
அது முன்னாடியே தெரிவிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த ஸ்பாட்டில் தான் வந்து தெரியாத மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறதுலாம் வந்து அது இது தேவையில்லாத ஒரு விஷயம் தான் நான் நினைக்கிறேன்.
அப்ப ஏதாச்சும் ஒரு பர்பஸ்க்காக தான் அவங்க இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன்.
இருக்கலாம் மேபி. என்னன்னா இப்போ திடீர்னு ஒரு விஷயத்தை விஷால், ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஷாலோட உடல்நிலை ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அவருடைய கண்டிஷனு ரொம்ப பேட் கண்டிஷன். அப்படி இருக்கும்போது எப்படியோ பார்த்த ஒரு விஷால் வந்து இந்தளவு கை நடுக்கத்தோட வாய் கொள்ளி பேச முடியாமல் ஒரு சூழ்நிலை பார்த்த அந்த விஷால் அதற்கு பிறகு ரசிகர் மன்றத்தினுடைய ஒருத்தருடைய மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்து நல்லா நடத்தி வச்சு எல்லாம் பண்ணாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு மேடையில் வந்து அவரே இந்த மைக் அடிச்சு திடீர்னு உளறாரு. அப்போது அவருடைய உடல்நிலை வந்து ரொம்ப ஒரு மோசமான கண்டிஷனில் இருக்கிறதா தான் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா நர்வஸ் வீக்னஸ் ரொம்ப இருக்குது, பட் அந்த ஒற்றை தலைவலி அவருக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, திடீர்னு மயக்கம் வருது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது வந்து இவர் கல்யாணம் பண்ணிக்குவாரா பண்ண மாட்டாரா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறைய ஓடிட்டு இருந்தது. இவருக்கு யார் பொண்ணு தருவா அப்படிங்கிற விஷயம்லாம் வேறு நிறைய பேசப்பட்டுச்சு. அப்போது பட் ஏதோ ஒரு பொண்ணு வந்து இது கடவுள்னால நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் இவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது கொஞ்சம் லேட்டாக ஃபோக்கஸ் ஆகுது, அவ்வளோதான். மற்றபடி ஒரு எப்போவுமே ஒரு மனிதன் கெட்டவன் கெட்டவனாவே இருக்க மாட்டான். ஒரு பீரியடுக்கு அப்புறம் நல்லா திருந்துவாங்க. அது கல்யாணத்துக்கு அப்புறமேல இந்த நல்ல விஷயம் நடந்ததுன்னா, ஏன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஒரே சுற்றி கால் கட்டு போடுறா சரியாக போயிருன்னு சொல்லுவாங்க. இதுதான் விஷயம், சிம்பிள் லாஜிக். ஸோ அப்படி ஒரு விஷயம் வந்து விஷால் பெற்றோர்கள்லாம் சேர்ந்து பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து பண்ணணும். பார்த்தீங்கன்னா யாருமே பண்ணலை. விஷால் அவரு தனியாக இருந்துட்டு இருக்க நிறையா படங்கள் பண்ணி ரொம்ப லாஸ் ஆகி ரொம்ப டிப்ரெஷனில் ஆகி ஒரு மனிதன் வந்து ஒரு மோசமான கண்டிஷனுக்கு போயிட்டுருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் பக்கபலமாக இருந்து பாதுகாக்கணும், ஸோ நண்பர்கள் பாதுகாக்கணும். யாருமே இல்லைங்கும் போது இந்த சாய் தன்சிங் ஒரு ஆறுதலாக இருந்திருக்காங்கன்னா பெரிய விஷயம் தான் அது. உண்மையிலே அவங்களுக்கு ரொம்ப பாராட்டணும். பட் அதே சாய் தன்சிங் வந்து நிறைய வந்து அவங்களும் மனக்குழப்பத்தெல்லாம் இருக்கும்போதெல்லாம் விஷால் வீட்டுக்கெல்லாம் போயிருக்காரு. போய் நேரடி ஆறுதல் சொல்லி அந்த அன்பை சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு எப்பயுமே ஒரு அன்பு வந்து கிடைச்சது அப்படின்னா அவங்ககிட்ட ரொம்ப மெல்ட் ஆகிடுவாங்க. பட் என்னன்னா விஷால் காமிச்ச அந்த அன்பும் நட்பும் பாசமும் உண்மையாக இருக்கணுங்கிறத நான் வந்து சொல்ல வரேன் இந்த நேரத்தில். அது கடைசி வரைக்கும் சாய் தன்சிங் மேலே இருக்கணும்.
நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே நிறைய விஷயம் நடந்திருக்கு, அந்த மாதிரி வதந்தியும் நிறைய பரவி அதெல்லாம் விட்டு போன நிலையில இப்போ இது கடைசி வரைக்கும் நிலைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக நல்ல மனிதர் தாங்க விஷால்.
ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி நடந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, எங்கேஜ் ஆயிருக்கு, லவ் பண்ணிருக்காரு, அதெல்லாம் விட்டு போன நிலையில இப்போ இந்த சாய் தன்ஷிகா அவர்களோட லைஃப் லாங் தொடருவாரான்ற மாதிரி ஒரு டவுட்டும் இருந்துட்டு வந்திருக்கு.
இல்லை, நிறைய பேர் லவ் பண்ணுறவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறதா யார் இருக்கா நீங்கள் சொல்லுங்கள். அது ஆர்வ கோளாறுல லவ் பண்ணுவாங்க, அது ஒரு இன்ஃபாக்சுவேஷனாக இருக்கும். அப்புறம் மெச்சூரிட்டி வரும்போது அந்த லவ்வே நிற்கும் உங்களுக்கு. சில கடந்து போன சில காதல்கள் எல்லாமே வந்து அதை நம்ம குறிப்பிட்டே பார்த்தோம்னா வாழ்க்கை எப்படி வாழ்கிறது. ஸோ அதெல்லாம் வந்து கடந்து போயாச்சு. அவங்கவுங்க இப்போ மேரேஜ் செட்டில் ஆகிட்டாங்க ஒரு பக்கமே. இப்போ விஷால் மட்டும் தனிமரமாக ஒற்றை படம் மரம் மாதிரி இருந்தால் எப்படி அவருக்கு? ஸோ அவருக்கும் வாழ்க்கை வேணும். அதை சாய் தன்சிகா துணிஞ்சு விஷால் மேலே இவ்வளோ கம்ப்ளைண்ட் இருந்தும் இவ்வளோ ப்ராப்ளம் இருந்தும் அவங்க மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னா உண்மையிலே பெரிய விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம் தானே. ஒரு பொண்ணுடைய லைஃப் இல்லையா? ஸோ விஷால் கண்டிப்பாக சாய் தன்சிகா மேலே அந்த வச்ச அன்பும் அந்த லவ்வும் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் அவர். ஸோ நல்ல அருமையான கேரக்டர் தான். பழகிறதுலாம் நீங்கள் பழைய பார்த்து பேசினா அருமையான மனிதர் விஷால் அவர்.
சில சூழ்நிலைகள் ஒரு மனிதன் வந்து வேறு பக்கம் அவங்க தள்ளப்படுறாங்க, அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ வந்துட்டார், உங்களுடைய மேரேஜுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். ஸோ கண்டிப்பாக சாய் தன்சிகாவை ஒரு அதை கடைசி வரைக்கும் நீங்கள் சொன்னது மாதிரி ரெண்டு பேரும் அவங்க ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் வாழணும்.
ஸோ அதனால ஒரு பயத்தினால தான் அவங்க மேரேஜ் டேட்டையும் சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணிட்டதான்னு சொல்றீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. அதாவது அவங்க ஏற்கனவே ஃபிக்ஸ் ஆனது தான். விஷாலே சொல்லியிருக்காரு, நான் ஒரு ஆக்ட்ரஸை லவ் பண்ணிகிட்டு இருக்கேன், யாருங்கிறத சந்தர்ப்பம் வரும்போது நான் சொல்கிறேன்னு சொன்னார். அந்த சந்தர்ப்பம் அன்னைக்கு முந்த ஒரு 2 டேஸ் பேக் தான் கிடைச்சது. வந்து ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் பக்கத்தில் தான் உட்காந்தாங்க, கிஸ் பண்ணிக்கிட்டாங்க, ஒரு அன்பை வெளிக்காட்டிட்டாங்க. எல்லாருடைய மத்தியிலேருந்து அது ஃபோக்கஸ் ஆச்சு. அப்படி இருக்கும்போது வந்து அது உடனே சீக்கிரம் அந்த மேரேஜ் அனௌன்ஸ் பண்ணாங்களா அப்படின்னு கிடையாது. ஆல்ரெடி எல்லாம் பேசின வச்ச விஷயம்தான். நடிகர் சங்கம் கட்டிடம் முடிச்ச உடனே பண்ணலான்ட்டு இருந்தாங்க. அதனே ஆகஸ்ட் இனாகிரேஷன் ஆகும். அது முடிஞ்சோடனே இவருடைய மேரேஜ் வந்து மண்டபத்தில் நடக்கும்.
ஆக்டர் சூர்யா அவர்கள் இப்போதான் மாமன்ற படம் நல்லா பெஸ்ட்டை கொடுத்து வேற லெவலாக அது வைரலாகி போயிட்டு இருக்கு. அந்த நிலையில இப்போ லோகேஷ் கனகராஜ் சார் வந்து அவர்கிட்ட ஏதோ 3 படத்தோட கதை சொல்லியிருக்காரு. அந்த கதைக்கு வந்து இவர் வந்து நான் கண்டிப்பா நடிச்சே தீருவேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பத்தி ஏதாச்சும் சொல்றீங்க?
சூரிய கதைக்கு ஏற்ற ஒரு நாயகனாக அவர் வர்றார். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் கூட நம்ம பேசியிருக்கோம், சந்தானம் பெஸ்ட்டாக சூரிய பெஸ்ட்டான்னு பேசும்போது சந்தானா காமெடியில் கிங்கு, சூரிக்கு காமெடி அவ்வளோ பெருசாக வராது, ஆனால் வரும், அவ்வளோதான் வரும், வராது மாதிரி தான். ஆனால் அவர் ஹீரோவை வந்து சைன் பண்ணிட்டார். 12 படங்கள் எல்லாமே ஹிட்டு, கதைக்கேற்ற ஒரு நாயகனாக அவர் இருந்தார். ஸோ விடுதலை எடுத்துங்க, அந்த கருடன் எடுத்துங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனுஷன் தீய விளையாடிட்டு போகிறவங்களுக்கு. ஸோ இப்போ மாமன் படத்தில் சென்டிமெண்ட்ஸ்லாம் வச்சு அப்படி கேரக்டராக வாழ்ந்திருக்காரு. அப்படிங்கும்போது வந்து சூரியை பயன்படுத்துறதுக்கு ஒரு டாப் டைரக்டரும் வந்து இன்றைக்கி வந்து ரெடியாக தான் இருக்காங்க. அப்படி சூரியை வச்சு பண்ணலான்னு ஒரு ஒப்பீனியன் பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்படிங்கும்போது சூரியக்கு கசக்குமா லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக கசக்காது. ஸோ அதனால் அந்த ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக சூரியக்கு வர்றதுக்கு வந்து நிறையா இருக்குது. பட் இது கதையிலும் பேசப்பட்டிருக்குன்னு தான் எனக்கு ஒரு தகவல் வந்தது. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். லோகேஷ் கனகராஜில் சூரிய பண்ணார்னா அது இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். பட் அது ஒரு சிறந்த கதையாக இருக்கும். இந்த கதையில் அந்த நாயகனாக சூரிய வாழ்வார்.
ஆனா அதுல ஒரு கதைன்றது ஒரு மாதிரி, ஒரு கதைன்றதே லோகேஷ் கனகராஜ் சார் சொல்லி பெரிய விஷயமா தான் இருக்கு. 3 கதையும் சூரி கிட்ட கொண்டு போய் சொல்லியிருக்காருன்றது அது ஒரு ஆச்சரியமா தான் பார்க்கப்படுது. அதை பத்தி என்ன?
அது அவங்க எப்பவுமே ஒரு ஒன்லைன் தான் சொல்லுவாங்க. எல்லா பேருமே வந்து ஃபுல் ஸ்கிரிப்ட், பவுண்டட் ஸ்கிரிப்ட்னு ஒன்று இருக்குது. அதை யாருமே எந்த டேரக்டருமே சொல்ல மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒன்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஹீரோக்கு வந்து ஒரு ஒன்லைனுங்கும் போது அவங்களுடைய கேரக்டர் வைஸ் போகும், ஆரம்பிக்கும், மிடில் இன்டர்வல் போகும், ரெண்டு கிளைமாக்ஸ் போகும். இதுக்குள்ளே அவங்களுடைய கேரக்டர்னு அதர் கேரக்டர் தான், இதுதான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அந்த ஒன்லைன் பிடிக்கப்பட்டிருந்ததுன்னா அடுத்து வந்து ஃபுல் ஸ்கிரிப்ட் ஒரு 3-4 ஹவர்ஸ் கேட்பாங்க. 4 ஹவர்ஸ்லாம் ஃபுல் ஸ்கிரிப்ட் சொல்லுவாங்க. அப்போ தான் மற்ற கேரக்டருடைய அந்த சீன்ஸ் அவங்களுடைய கேரக்டர் என்னங்கிறத ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இப்போ சூரியகிட்ட சொல்லப்பட்டது வந்து அந்த ஒன்லைன் விஷயங்கள் தான் டக்கு டக்குன்னு சொல்கிறது. ஒன்லைன்ங்கிறது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் சொல்லிட்டு போயிடலாம். ஒரு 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 ஸ்கிரிப்டை வந்து நீங்கள் 4 மணி நேரம் சொல்கிறது ஃபுல் ஸ்கிரிப்ட். ஒன்லைன்ங்கிறது மிஞ்சி போனால் ஒரு 5 to 10 நிமிஷத்தில் ஒரு ஒன்லைன் சொல்லிடலாம். அந்த ஒன்லைன் சொல்லப்பட்டது ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேட்டரில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான். அது மூணுமே பிடிச்சிருக்கும் போது என்ன பண்ண முடியும், எதை பண்ணுறதுன்னு தெரியாது இல்லையா?
ஸோ அதனால் அவர் ரொம்ப மெய் மறந்துருக்கார் சூரி மேட்ரு. கண்டிப்பாக ஏதாவது ஒரு படம் பண்ணுறதுக்கு, ஒரு கதையில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ யோகிடா ஆடியோ லான்ச்ல ஒரு ஆங்கர் இஷ்யூ ஒன்று வந்துச்சு. ஆங்கரை பார்த்து மக்கள் சொல்றது வேற, ஆனா பத்திரிகையாளரே ஒரு ஆங்கரை கேலி, ஆடையை வச்சு கேலி செஞ்சது ஒரு ரொம்ப வைரலா போயிட்டு இருந்துச்சு. அதை பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
இல்லை, அவங்களுடைய வழி கண்டிப்பாக அவங்களுக்கு தான் தெரியும். அந்த பொண்ணுடைய அந்த ஆங்கர் ஐஸ்வர்யான்னு நினைக்கிறேன், அவங்களோட வழி கண்டிப்பாக அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம ஒருத்தருடைய மனசை எப்போவுமே கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நம்ம நினைக்கணும். அவங்களுடைய ஆடை வடிவமைப்பு வந்து அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்தாங்கன்னா, ஒரு மேடையில் இருக்காங்க, கொஞ்சம் ஃபேன்சியாக வரும், லைக் பண்ணுவாங்க. கொஞ்சம் வந்து ஹேண்ட்ஸமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இந்த மேடைக்கு ஒரு அழகாக இருக்கும், ஸ்பீச் நல்லாயிருக்கும். ஸோ அதற்காக அவங்க அந்த ஆடையை போட்டு வந்தவங்க தான். அதை ஒரு விமர்சனத்துக்கு வந்து உள்ளாக்கப்பட்டார்கள். வேற ஒருத்தர் வந்து டக்குன்னு மாலையை போட்டு ஏதோ ஒன்று போட்டு அதை ஒரு அது தேவையில்லாமல் அவர் ஒரு அலப்பறையை பண்ணிட்டு போனார். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ நமக்கு ஒரு பொண்ணு இருக்காங்கன்னா நம்மளும் மேடை நாகரிகம் கருதி தான் சில விஷயங்களை வந்து அவங்ககிட்ட நம்ம சொல்ல வேண்டியது வரும் நமக்கு. பட் இவங்க வந்து ஆல்ரெடி முடிஞ்சு போன ஒரு விஷயம், அது முடிஞ்சு போன விஷயத்தை இந்த மேடையில் வந்து அவங்க திரும்பி எடுத்தது வந்து அவங்களுடைய தவறு தான் அது. ஏன்னா ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு, அதோட ஆஃப் ஆயிடுச்சு. நீங்கள் திரும்பி கிண்டக்கூடாது. நீங்கள் குப்பையை கிண்டுனீங்கன்னா என்ன ஒரு நீங்கள் பெர்ஃப்யூம் ஸ்மெல்லாக வரும்? கிடையாது. ஸோ அதனால் வந்து அந்த விஷயத்தை முடிச்சிருந்தாங்கன்னா அது கொஞ்சம் நீட்டாக இருந்திருக்கும். தேவையில்லாமல் இன்னொரு ப்ரொமோஷனில் வந்து இந்த மேடையை வந்து அவங்க ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கிட்டது வந்து மிகப்பெரிய தவறு தான். அதனால தான் எல்லோரும் வந்து இந்த மற்றவர்கள்லாம் பேசும்படியே ஆச்சு. அது அவங்க வந்தாங்களா, காம்பேர் பண்ணாங்களா, யூவிடா படத்தினுடைய விஷயங்கள் பேசலாம், ப்ரொமோஷனுக்கு தேவையான விஷயங்கள் பேசினாலும் போய்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த விஷயம் பெருசாக தெரிஞ்சிருக்காது. பட் இந்த மேடையை அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டான்னு தான் நான் நினைக்கிறேன். நான் இதை இப்படி சொல்லி நம்ம ஃபோக்கஸ் பண்ணாலும் இதை எல்லாம் சோசியல் மீடியா பேசுவாங்க, நம்ம அன்னைக்கு சொன்னதுக்கு இன்றைக்கி நம்ம இப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னைக்கே அவங்க பேசியிருக்கணும், சொல்லியிருக்கணும். அதான் அன்றைக்கி விட்டாங்க. இந்த மேடையை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இன்னொருத்தருடைய மேடையை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. தேவைன்னா நம்ம தனியாக சேனலில் கூப்பிட்டு அவங்க இன்டர்வியூ கொடுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. 1000 பேர் கூப்பிட்டாங்கன்னா வந்து உங்களுக்கு என்ன தேவை வர்றவங்க வரப்போகிறாங்க, நீங்கள் பேசுகிறத பேசலாம். அதுதான் அது நல்ல விஷயம். அதை விட்டுட்டு பத்திரிக்கையாளர்கள், விஐபிகள், பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்திருக்கும் போது வந்து ஸோ இந்த மேடையை அவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து அது சரியான வழி இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
அப்போ அந்த ஆங்கர் மேலேயும் ஒரு பக்கம் தப்பு இருக்குன்னு தான் சொல்றீங்க.
ஆமாம், இன்னொருத்தருடைய மேடையை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா?
மேடையில்
அப்போ நமக்குன்னு ஒரு மேடை இருக்கணும், அதை நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நீங்கள் கூப்பிட்டு வச்சு நீங்கள் வீடியோ வெளில விடலாம். இந்த மாதிரி பேசினாங்க செஞ்சாங்களோட அவங்களுடைய இந்த வழிகளை, கருத்துக்களை, பதிவுகளை வந்து நீங்கள் சொல்லலாம். நீங்கள் இன்னொருத்தருடைய ஃபங்க்ஷனில் அங்கே பேசப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அதை தான் பேசணும். நீங்கள் அதை விட்டுட்டு உங்களுடைய சொந்த கருத்தை எப்போ முடிஞ்சதை நீங்கள் பேசும்போது அது ஆட்டோமேட்டிக்காக சில பேர் கோபம் வரதான் செய்யும் அது. ஸோ அப்படி கோபம் வந்தால் தான் அந்த அந்த சந்தர்ப்பம் அது.
அந்த பத்திரிகையாளருக்கு என்ன பண்ண, ஏன்னா இப்போ நம்ம இருக்கிறது 2K காலம் இல்லையா, இதுலயும் ஒரு பத்திரிகையாளரே இந்த மாதிரி பேசுறப்போ அவருக்கு வந்து என்ன எப்படி மைண்ட் செட் நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இப்போ இன்னமும் கேர்ள்ஸ்க்கு ஃப்ரீடம் இல்லையான்ற மாதிரி தானே இருக்கு. இப்போ அவருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இல்லை, அப்படி இல்லை. கேர்ள்ஸ் ஃப்ரீடம் வந்து இந்தியாவில் நிறைய இருக்குது, தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பெண்களுக்கு முன்னுரிமைங்கிறது தான் இந்தியாவினுடைய கொள்கையிலே ஒரு விஷயமாகவே இருக்குது நமக்கு அதை. ஸோ இவங்க சில விஷயங்களை பேசி அந்த கோபத்தை உருவாக்கும் போது அதற்கு சில பதில் சொல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகுது. எல்லா பேருமே பேசலை, அதில் சில குறிப்பிட்ட பேர் தான் வந்து 2-3 பேர் தான் பேசுகிறாங்க. அப்படிங்கும்போது இவங்க அந்த மேடையை உபயோகப்படுத்துறது ஒரு தவறான ஒரு விஷயம் தான். முதல்ல தேவையில்லை, தேவையில்லாத நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இன்னொருத்தர் வந்து இந்த மேடை இந்த டைம் எதுக்கு நீங்கள் எடுக்கிறீங்க? ஸோ வந்தவங்க 1008 வேலையில் வருவாங்க. பத்திரிக்கையாளர் எல்லாம் 10 நிமிஷம் வந்து பார்த்துட்டு என்னென்ன மேட்ரு இருக்கோ தேவையை கவரேஜ் பண்ணிட்டு போயிட்டு உடனே அதை ஃபோக்கஸ் பண்ணிவிடுவாங்க, மக்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுதான் அவங்களுடைய வேலையாக இருக்கும் இப்போ. ஸோ நாமளும் அதை தான் செஞ்சோம். அப்படிங்கும்போது அந்த மேடையை வந்து அவங்க கரெக்டாக எடுத்துருக்கணும். அவங்க வந்து இதை அவங்களுடைய பர்சனலாக யூஸ் பண்ணதுனால இவங்க பேச வேண்டிய ஒரு கட்டாயம் உருவாச்சு. அது அவங்க மேலே தான் நான் தவறு சொல்வேனே தவிர.